மார்க்கத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கொள்கையும் ஒவ்வொரு கோட்பாடும் பிறர் நலம் நாடுவதையே மூலத்தனமாக கொண்டு அமைக்கப்பட்டிருக்கு. அதில் பல வழிமுறைகளும் பல கொள்கைகளும் நமக்கு ஏராளமான முறையில் ஏராளமான வகையில் சொல்லப்பட்டிருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, இஸ்லாம் என்பதே நலம் நாடுவது, அத்தீனு நசீஹு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நபி தோழர்கள் கேட்குறாங்க, நலம் நாடுவது என்றால் யாரு? அல்லாஹ்வின் தூதரே, நலம் நாடுவதுன்னு சொல்றீங்களே, அது யாருக்கு நலம் நாட வேண்டும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, அல்லாஹுக்கும் ரசூலுக்கும் இஸ்லாமிய தலைவர்களுக்கும் இஸ்லாமிய பொதுமக்களுக்கும் நலம் நாடுவது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அல்லாஹுவுக்கு நலம் நாடுவது அப்படின்றப்ப அல்லாஹுவுக்கு நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு வணக்க வழிபாடுகளும், அல்லாஹுவுக்காக நம்ம செய்ய இருக்கும் ஒவ்வொரு தொழுகைகளும் அல்லாஹுக்காக நம்ம செய்யக்கூடிய ஒரு நலம் நாடுவது. அதே ரசூலுக்கு நலம் நாடுவது அப்படின்னு நம்ம சொல்லும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி கொடுத்த ஒவ்வொரு வழிமுறைகளையும் அந்த சுன்னத்துக்கள் எல்லாம் பேணி நம்ம வாழ்க்கை முறையை அமைச்சிக்கிறது தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நம்ம செய்யக்கூடிய நலம் நாடுதல். அதே மாதிரி இஸ்லாமிய தலைவர்களுக்கு நலம் நாடுவது அப்படின்னு சொல்லும்போது நம்ம நாடுல இல்லைனாலும் பல நாடுகளில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய தலைவர்களுக்காக, காசா, பாலஸ்தீன் போன்ற நாடுகள்ல எவ்வளோ இஸ்லாமிய தலைவர்கள்லாம் மரணித்து கொண்டு இருக்கிறாங்க, அவங்களுக்காக நம்ம செய்யக்கூடிய பிரார்த்தனைகள்லாம் அவங்களுக்கு நலம் நாடுவது. அதே மாதிரி மற்ற முஸ்லிம்களுக்காக அங்க மரணித்து கொண்டிருக்கிற நம்மளோட சகோதர சகோதரிகளுக்காக நம்ம செய்யக்கூடிய பிரார்த்தனை எல்லாம் அவர்களுக்கு நலம் நாடுவது. அப்படி இஸ்லாம் என்ற கொள்கையே மற்றவங்களுக்காக நம்ம செய்யக்கூடிய செயல்கள், மற்றவங்களுக்காக நம்ம செய்யக்கூடிய நலம் நாடக்கூடிய விஷயங்கள் தான் இஸ்லாம் என்ற இந்த கொள்கையாக இருக்கும் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்றாங்க. இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இன்னமல் முஃமினு இஹ்வத்தன், இஸ்லாமியர்கள் அனைவரும் சகோதரர்களாக இருங்கள். நீங்க மற்றவங்களுக்கு உதவி செய்வதற்கு முன்னாடி இஸ்லாமியர்களாகிய நம் அனைவரும் ஒருவருக்கு ஒருவர் சகோதரர்களாக இருக்க வேண்டும் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லியிருக்காங்க. இப்ப ஒரு ரோடு இருக்குன்னா அந்த ரோடுல ஒரு வாகனம் போகுதுன்னா அந்த வாகனத்துல ஓட்டிக்கிட்டு இருக்கிறவங்களும் சரி, அந்த வாகனத்தை பயன்படுத்துறவங்களும் சரி, அவங்களுக்கெல்லாம் பல ரூல்ஸ் நம்ம நாடு போட்டிருக்கு. இப்போ ஒரு உதாரணத்துக்கு அந்த வண்டியை ஓட்டுறவங்களுக்கு லைசன்ஸ் இருக்கணும், சிக்னலை வந்து ஃபாலோ பண்ணி சிக்னலை ஃபாலோ பண்ணி அந்த வண்டியை ஓட்டணும். அதே மாதிரி அந்த எந்த பக்கம் போகணும் எந்த பக்கம் போகக்கூடாது என்று ஏராளமான ரூல்ஸ் இருக்கும். அந்த ரூல்ஸ் அந்த வண்டி ஓட்டுறவங்க மீறினாங்கன்னா அவங்களுக்கு அபராதம் போடுவாங்க, வண்டியை சீஸ் பண்ணுவாங்க என்று ஏராளமான மீறல்கள்லாம் ஏற்பட்டால் அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கப்படும். அதே மாதிரி நம்ம மார்க்கத்துல எந்த ஒரு செயலை செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் அந்த செயலை செய்வதற்கு முன்னாடி அதுக்கு ஏராளமான வந்து எப்படி செய்யணுன்றது விதிமுறைகள் இருக்கும். அதை பின்பற்றக்கூடியவர்களாகத்தான் நம் இஸ்லாமியர்கள் இருக்க வேண்டும். அதுக்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து சஹாபாக்கள்கிட்ட சொல்றாங்க, நீங்க சாலை ஓரமாக அனாவசியமாக நிக்காதீங்க, சாலை ஓரமாக அமராதீர்கள் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த சஹாபாக்கள் கேட்குறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, நாங்கள் பேசுவதற்காகவும் மார்க்க விஷயத்தை வந்து நாங்கள் ஆலோசனை செய்வதற்காகவும் எங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே இடம் அந்த சாலை ஓரம் தான். அந்த மாதிரி வீடு திண்ணைகள்ல உட்காந்தா நாங்க பேசுறோம், அதனால எங்களை அங்க அமர்வதற்கு அனுமதி தாருங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, அப்படி நீங்க சாலை ஓரமாக அமரணும், அங்க நின்று நீங்க பேசணும்னு இருந்தா நீங்க ஒரு 4 விஷயங்களை கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த 4 விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தா, முதல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அந்நிய பெண்களை நீங்க பார்க்க கூடாது, உங்க பார்வையை தாழ்த்தி கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாவதா என்ன சொல்றாங்கன்னா, யாரு போறவங்க வரவங்களை சொல்லாலேயோ செயலாலேயோ துன்புறுத்தக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து சலாமுக்கு பதில் உரைக்கணும், போற வரவங்களுக்கு சலாம் சொல்லணும் அப்படின்னு சொல்றாங்க. கடைசியா நன்மையை ஏவி தீமையை தடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இதையெல்லாம் கடைபிடிக்கிறதா நீங்க இருந்தாதான் சாலையில நிக்கணும், சாலை ஓரத்துல நீங்க அமரக்கூடியவர்களாக இருக்கணும் அப்படின்னு சஹாபாக்கள்கிட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. ஆனா இன்றைக்கு நம்ம வந்து பாக்குறோமே, நம்ம ஊர்ல தெருக்கு தெரு அவ்வளோ இளைஞர்கள் இருக்காங்களே, இந்த 4 விஷயங்களை கடைபிடிச்சுதான் அவங்க அங்க நிக்கிறாங்களா? இந்த மொத காரணமே எடுத்துக்கலாம், பெண்களை வந்து அந்நிய பெண்களை பார்க்க கூடாது அப்படின்னு தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி கொடுத்தாங்களே தான் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனா அதை மீறி பெண்களை பார்ப்பதற்காகவும் அவர்களை கேலி செய்வதற்காகவும் இன்றைய தெருக்களில் இளைஞர்கள் வந்து நின்று அவங்களுடைய தீய செயல்களை செய்யக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. இன்றைக்கு நம்ம நாட்டுல பல நடக்கக்கூடிய பல குற்றச்சாட்டுகள்லாம் அங்கந்தான் தொடங்கக்கூடியதாக இருக்கு. அவ்வளோ தீய செயல்கள் இன்றைய காலத்து இளைஞர்கள்லாம் செய்யறாங்கன்னா அதுக்கு முத படிக்கட்டா ஆரம்பமாக இந்த மாதிரியான சில விஷயங்கள் தான் இருக்கு. ரெண்டாவது, சொல்லாலே செயலாலே யாரையும் துன்புறுத்தக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஆனா போற வரவங்களை கேலி செய்து அவர்களை கல்லாய்த்து அதுதான் ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இன்றைய காலத்து இளைஞர் சமுதாயம் வந்து இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. அப்ப அப்படிப்பட்ட விஷயம் எல்லாம் நம்ம சமுதாயத்து ஆண்களாகிய நம்ம வீட்டு ஆண்களாக இருக்கலாம், ஆண்களாக இருந்தாலும் அந்த மாதிரி விஷயங்கள்ல ஈடுபட்டு பிறருக்கு துன்புறுத்தும் வகையில இருக்கக்கூடாது என்பதை நாம முதல்ல நம்மளுடைய சகோதரர்களுக்கு சொல்லி கொடுத்து வளர்க்கக்கூடியவர்களாக இருக்கணும். அடுத்து நம்முடைய மார்க்கம் வந்து பல இடத்துல மன்னிப்பு கொடுக்கணும், பிறரை மன்னிக்க வேண்டும் என்று வலியுறுத்தக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. உதாரணத்துக்கு ஆயிஷா அலி அவர்களுடைய அவதூறு சம்பவத்தை பார்க்கலாம். ஆயிஷா அலி அவர்கள் மீது ஒரு பெரிய அவதூறு வந்து சுமத்தப்படுது. அவங்களுடைய ஒழுக்கத்தை சம்பந்தமாக ஒரு அவதூறு. அந்த ஒரு அவதூறு பொய்யானது. ஆயிஷா அலி அவர்கள் குற்றமற்றவளாக இருக்கிறாங்க அப்படின்றதுக்கு அல்லாஹ் குரான்லேயே ஒரு வசனத்து மூலியமாக நிரூபிக்கிறான். ஆனா அந்த அவதூறை பரப்பியது யார் அப்படின்னு வந்து சஹாபாக்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தேடும்போது மிஸ்துஹ பின் உசாசா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சஹாபி வராங்க. அந்த சஹாபி தான் இந்த அவதூறு பரப்பியதற்கு ஒரு காரணமாக இருக்கிறாங்கன்னு தெரியுது. ஆனா அந்த ஒரு மனிதர் யாருன்னா அபூபக்கர் அலி அவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய சொந்தக்காரங்க. அபூபக்கர் அலி அவர்கள் காலங்காலமாக அந்த மனிதருக்கு தன்னுடைய செல்வங்கள் மூலியமாக அவங்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்களாக இருந்தாங்க. ஆனா அந்த மனிதரே கொஞ்சம் கூட சிந்திக்காம ஆயிஷா அலி அவர்கள் மீது இப்படி ஒரு அவதூறை சுமத்திடுறாங்க. அதை தெரிந்த உடனே அபூபக்கர் அலி அவர்கள் என்ன பண்றாங்கன்னா, நான் இனிமே இந்த நபருக்கு வந்து உதவி செய்ய மாட்டேன், என் பொண்ணு மேலே இப்படி ஒரு அவதூறு அவன் சொல்லிட்டான்ல, இனிமேல் அவனுக்கு உதவி செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதுக்காகவே அல்லாஹ் அந்த நேரத்தில் வசனத்தை இறக்கிறான், உறவினர்களுக்காகவும் ஏழைகளுக்காகவும் அல்லாஹுவின் பாதையில் ஹிஜ்ரத் செய்தவர்களுக்கும் நீங்கள் உதவி செய்ய மாட்டேன் என்று செல்வம் படைத்தவர்கள் சத்தியம் செய்யாதீர்கள், அவர்களின் தவறுகளை மன்னித்து அலட்சியம் செய்யுங்கள், உங்கள் பாவங்களை அல்லாஹ் மன்னிக்க வேண்டும் என்று விரும்ப மாட்டீர்களா அப்படின்னு வசனத்தை வந்து அல்லாஹு தஆலா அந்த இடத்துல இறக்குறான். இதை கேட்ட உடனே அபூபக்கர் அலி அவர்கள் என்ன சொல்லிடுறாங்கன்னா, நான் அவன் தப்பா மன்னிச்சிடுறேன், அல்லாஹ் என்னை மன்னிக்க வேண்டும் நான் நினைக்கிறேன், அதனால அவன் தப்பா மன்னிச்சு அவனுடைய உதவிகள், அவனுக்கு நான் செய்யக்கூடிய உதவிகளை நான் செய்யறதுக்கு எந்த ஒரு தடையும் இல்லை, நான் அந்த உதவிகளை நான் செய்யறேன் அப்படின்னு வந்து நபி அபூபக்கர் அலி அவர்கள் அந்த இடத்துல சொல்லிடுறாங்க. இப்ப நம்ம அந்த இடத்துல இருந்தாலும் இப்படி ஒரு விஷயத்த செஞ்சிருக்கோமான்னு கேட்டா கொஞ்சம் சந்தேகம்தான். ஏன்னா நம்ம வீட்டு பொண்ணு மேல யாராச்சும் இப்படி ஒரு தப்பா சொன்னாங்கன்னா நமக்கு எவ்வளவு கோவம் வரும், அவனை எவ்வளவு தண்டிக்கணும்ன்ற ஒரு கோவம் வரும். ஆனா இருந்தாலும் அல்லாஹுடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு அவனை நான் மன்னிச்சிடுறேன், நான் அல்லாஹ் என்னை மன்னிக்க வேண்டும் நான் நினைக்கிறேன், அதனால நான் அவனை மன்னிச்சிடுறேன் அப்படின்னு அபூபக்கர் அலி அவர்கள் சொன்னாங்க. அதை மட்டும் இல்லாம அவன் உதவியை நான் தொடரக்கூடியவனாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஏன்னா அல்லாஹ் இந்த வசனத்தோட ஆரம்பத்துல சொல்லியிருப்பான், ஏழைகளுக்கு செல்வம் படைத்தவர்கள் உதவி செய்ய மாட்டேன்னு சொல்லாதீர்கள்னு. அப்ப எந்த ஒரு உபதேசம் அல்லாஹ் நமக்கு செய்யக்கூடியவனாக இருந்தாலும் தொடக்கத்துல பிறருக்கு உதவி செய்ய வேண்டும், மத்தவங்களுக்கு நீங்க உதவியாக இருங்க அப்படின்னு தான் அல்லாஹ் அதிக அதிகமாக வலியுறுத்தக்கூடியவனாக இருக்கிறான். ஏன்னா அல்லாஹு தாலா இந்த செல்வத்தை நம்ம கொடுத்ததே பிறருக்கு உதவி செய்ய வேண்டும் தான். அந்த நோக்கத்தை நம்ம வந்து முழுமைப்படுத்தக்கூடியவளாக இருக்கணும். ஏன்னா நம்ம மார்க்கம் வந்து தொடர்ந்து இந்த தர்மத்தை வலியுறுத்தக்கூடியதாக ஏன் இருக்குன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, மனிதன் வந்து சூரியன் உதிக்கின்ற ஒவ்வொரு நாளுக்காகவும் தன்னுடைய மூட்டுக்காகவும் அவன் வந்து தர்மம் செய்யக்கூடியவனாக இருக்கணும் அப்படின்னு. ஏன்னா இன்றைய காலத்துல வந்து ஆயுள் காலம் வந்து மனிதர்கள் குறைந்து கொண்டே வருகிறது. யார் எப்ப மரணிப்பான்னு நம்ம சொல்ல முடியாது. அப்போ ஒவ்வொரு நாளும் அல்லாஹ் நம்மை வாழ வைக்கிறான் இல்லையா, அந்த ஒவ்வொரு வாழ்வுக்காகவும் நாம் வந்து அல்லாஹுக்கு நன்றி செலுத்தும் விதமாக தர்மம் செய்யக்கூடியவர்களாக இருக்கணும். அப்ப அந்த தர்மங்கள்லாம் எப்படி இருக்கணும் அப்படின்றதுக்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து இந்த ஹதீஸ்லயே ஒரு 4 விஷயங்களை சொல்லியிருப்பாங்க. முதல்ல வந்து நீதி செலுத்துவது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நீதி செலுத்துவதுனா இப்ப நம்ம வீட்லயோ இல்லை நம்ம ஊருக்குள்ளயோ ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும், அந்த பிரச்சனையில எது சரி எது தப்புன்னு ஒரு நியாயமான முறையில நம்ம பேச்சை அமைத்து கொண்டால் அதுல நமக்கு தர்மத்துக்குரிய நன்மை இருக்கு. அடுத்து வந்து ஒரு வாகனம் இருக்கு, அந்த வாகனத்துல ஒரு வயசானவங்க ஏறுறாங்கன்னா அவங்க ஏறுவதற்கும் அமர்வதற்கும் நம்ம உதவி செய்ய வேண்டும், அவங்க பொருட்களை எடுத்து கொடுப்பதற்காக உதவி செய்ய வேண்டும். இது எல்லாம் நமக்கு தர்மத்துக்குரிய நன்மையை தருது. அடுத்து ஒரு பாதையில இருக்கு, அந்த பாதையில நம்ம நடந்து போயிட்டு இருக்கோம், அந்த பாதையில மத்தவங்களுக்கு மக்களுக்கு தொந்தரவு தரக்கூடிய ஒரு பொருள் இருக்கு, ஒரு குழி இருக்கலாம், இல்ல முற்செடி இருக்கலாம், கல் இருக்கலாம், எது இருந்தாலும் மத்தவங்களுக்கு தொந்தரவு தரும். நீ அதை கவனிச்சிட்டானா உனக்கு அடுத்த வருவங்க கவனிப்பாங்களான்னு தெரியாது. அப்ப அவங்களுக்காக நினைச்ச அந்த இடத்துல இருந்து அந்த தொந்தரவு தரக்கூடிய பொருளை நீ அகற்றணும்னா அதுக்கு அல்லாஹு தாலா வந்து நமக்கு தர்மத்துக்குரிய நன்மையை தரான். அடுத்து நம்ம பேசக்கூடிய சொற்கள், நம்ம பேசுற வார்த்தை கூட நல்ல வார்த்தையாகவும் பிறருக்கு சந்தோஷம் தரக்கூடிய வார்த்தைகளாக பேசும்போது அல்லாஹ் தாலா அதுக்கு நன்மைகளை தரக்கூடியவனாக இருக்கிறான். இப்ப இதெல்லாம் நம்ம பாக்குறப்ப நம்மளோட பொருளாதாரத்தை நம்ம இங்க செலவு பண்றோமா, நம்மளோட உழைப்பை நம்ம அதிகமா இங்க போடுறோமா? இல்ல, அது நாம செய்யக்கூடிய ஒரு சின்ன சின்ன செயல்களுக்காகவும் அல்லாஹ் தர்மத்துக்குரிய கூலியை தரக்கூடியவனாக இருக்கிறான். இன்னும் இது போன்ற விஷயங்களை நம்ம நல்லா கவனிச்சு பாக்குறப்ப ஒண்ணுல கூட நாம மட்டும் நல்லா இருக்கணும்னு நல்லா சொல்றானா, நம்ம கூட இருக்கிறவங்களும் நல்லா இருக்கணும், அவங்கள நீ கஷ்டப்படுத்தக்கூடாது என்ற ஒரு விஷயத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் கவனமாக இருந்திருக்கிறாங்க. அப்ப அது போன்ற செயல்களில் தான் நம்ம மார்க்கத்தை முழுமைப்படுத்தக்கூடியதாக இருக்கு. அடுத்து பிறர் நலம் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப முதல்ல நம்மளோட பெற்றோர்கள் வராங்க. அவங்கள தான் நம்ம முதல்ல பத்திரமா அவங்கள கவனிக்கக்கூடியவர்களாக இருக்கணும். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வந்து ஒரு மனிதர் வந்து சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதரே, நான் அந்த போர்ல கலந்துக்கலாமான்னு. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்குறாங்க, உனக்கு தாய் தந்தை இருக்காங்களா அப்படின்னு. அப்ப அந்த மனிதர் வந்து சொல்றாங்க, அந்த சஹாபி சொல்றாங்க, ஆமா அல்லாஹ்வின் தூதரே, எனக்கு வந்து தாய் தந்தை இருக்காங்க அப்படின்னு. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடனே சொல்றாங்க, நீ இந்த போர்ல கலந்துக்காத, உன் தாய் தந்தை நீ பார்த்துக்கோ, நீ இல்லைன்னா உன்னுடைய பெற்றோர்களை பார்ப்பதற்கு யாரும் இல்லை, அதனால நீ அவங்கள கவனிச்சுக்கோ, அதுதான் உனக்கு சொர்க்கத்தை தரக்கூடியதாக இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த சஹாபியை அனுப்புறாங்க. இப்ப அன்றைய காலத்தை நம்ம ஒப்பிட்டு பாக்குறப்ப அப்ப இஸ்லாமியர்களுடைய அளவு வந்து ரொம்ப கம்மி. அப்ப போருக்கு யாரெல்லாம் வராங்களோ நீங்க வந்து கலந்துக்கோங்கன்னு தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கணும். ஆனா அவங்க என்ன சொல்றாங்க, உனக்கு அப்பா அம்மா இருக்காங்க, உனக்கு தாய் தந்தை இருக்காங்க, நீ அவங்கள பாத்துக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தாங்க. அப்ப நாமும் என்ன பண்ணா மற்ற வேலைகள் எல்லாம் நம்ம முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி அதை விட ஒரு படி அதிகமாக நம்ம பெற்றோர்களை கவனிக்கக்கூடியவர்களாக இருக்கணும். ஆனா இன்றைய காலத்துல மனிதர்கள் எப்படி இருக்காங்கன்னா, பெற்றோர்களை கவனித்துக் கொள்வது, அவங்களுக்கு செலவு செய்வதெல்லாம் ஒரு பாரமாக பார்க்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு அவ்வளவு செலவு செய்யணுமா அப்படின்னு யோசிக்கக்கூடியவர்களாக இருக்காங்க. பெற்றோர்களை சின்னதாக தப்பு செஞ்சாலும் அவர்களை சபிக்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. ஆனா நம்ம மார்க்கம் ஒவ்வொரு இடத்திலையும் நீ எப்படி அல்லாஹுவுக்கு நன்றி செலுத்துறியோ அதே மாதிரி உன் பெற்றோர்களுக்கும் நன்றி செலுத்த வேண்டும் அப்படின்னு நமக்கு வலியுறுத்தக்கூடியதாக இருக்கு. அதே மாதிரி ஒரு கணவன் மனைவி உறவு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கணவன் மனைவிக்கு என்னென்ன கடமைகள் எல்லாம் செய்யணும் அப்படின்னு நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஒரு மனைவி தன்னுடைய கணவனுக்கும் தன்னுடைய கணவனுடைய குடும்பத்துக்கும் எப்படியெல்லாம் கடமைகளை நிறைவேற்ற வேண்டும் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது எப்படின்னா, இப்ப கணவன் வந்து கணவனை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீ ஆடை அணிந்தால் உன் மனைவிக்கும் ஆடை அணியக்கூடு, நீ சாப்பிட்டால் உன் மனைவிக்கும் சாப்பிடக்கூடு, நீ உன் மனைவிக்கு ஒரு கவலம் மூட்டி விட்டாலும் அதுக்காக அல்லாஹ் உனக்கு தர்மத்துக்குரிய நன்மையை தரக்கூடியவனாக இருக்கிறான் அப்படின்னு ஒரு மனைவி கணவனுக்காக செய்யக்கூடிய ஒரு சின்ன சின்ன விஷயங்களுக்காகவும் அல்லாஹ் ஏராளமான நன்மைகளை தரக்கூடியவனாக இருக்கிறான். ஆனா இன்றைய காலத்துல கணவன் ஒரு நாடுலையும் மனைவி ஒரு நாட்டிலையும் அவங்கவுங்க வேற வேற ஊர்கள்லையும் வாழ்ந்து தன்னுடைய வாழ்க்கையை நடத்தக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. ஒரு பொருளாதாரத்தை திரட்டுவதற்காக தனித்தனியா பிரிந்து வாழக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. ஆனா அவர்களை அவங்கள ஒண்ணு சேர்ந்து வாழ்றப்பதான் அல்லாஹ் அந்த வாழ்க்கைக்காக ஏராளமான நன்மைகளை தரக்கூடியவனாக இருக்கிறான்.
அடுத்து வந்து பெற்றோர்கள் பிள்ளைகளை வளர்க்கும் முறை. இப்போ ஒரு தாய் ஒரு பிள்ளை எப்படி வளர்க்கணுன்றது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அந்த தாய் வந்து அந்த பிள்ளையை வந்து ஏற்றத்தாழ்வு இல்லாமல் வளர்க்கணும், அல்லாஹ் அவர்களுக்கு பாசமாக அவர்கள் கடமைகளை நிறைவேற்ற வேண்டும், பிள்ளைகள் மத்தியில் நீதமாக நடந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு ஏராளமான வழிமுறைகள் இருக்கு. அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, எந்த ஒரு தந்தை 2 பெண் பிள்ளைகளை பெற்று அவர்களை நல்ல முறையில் வளர்க்கிறாங்களோ, ஒழுக்கமான முறையில் வளர்க்குறாங்களோ, அந்த தந்தையும் நானும் மறுமையில இப்படி இருப்போம்னு சொல்லி அவங்க 2 விரல்களை காட்டி சொல்லுவாங்க. அப்ப அந்த அளவுக்கு பிள்ளைகளை வளர்ப்பது மூலியமாகவும் பெற்றோர்களுக்கு ஏராளமான நன்மைகளை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். இப்ப இந்த எல்லாம் இது எல்லாம் சொல்லப்பட்ட பெற்றோர்களும் கணவன் மனைவி பிள்ளைகள் இதெல்லாம் பார்க்குறப்ப எல்லாருமே ஒரு உறவுகள், அல்லாஹ் நமக்கு விதித்த ஒரு பொறுப்பு, எல்லாமே ஒரு கடமை. ஆனா அந்த கடமையை நிறைவேற்றும் போதும் அல்லாஹ் வந்து நமக்கு ஏராளமான நன்மைகளை தரான். நீ அவங்களுக்காக செய்யக்கூடிய ஒவ்வொரு சின்ன விஷயம், நம்ம அற்பமாக நினைக்கக்கூடிய ஒவ்வொரு சின்ன விஷயத்துக்காகவும் அல்லாஹ் ஏராளமான நன்மைகளை தரக்கூடியவனாக இருக்கான். அடுத்து வந்து நம்ம அதிகம் சிந்திக்காத ஒரு உறவுனா அண்டை வீட்டார், நம்மளோட பக்கத்து வீட்டுக்காரங்க. நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்களை பற்றி நம்ம என்னைக்காவது யோசிச்சுப்போமா? ஆனா அவங்கள நம்மள்ட்ட பேசுறப்பையும் அவங்களுக்காக நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு உதவிகளுக்காகவும் அல்லாஹ் ஏராளமாக நமக்கு நன்மை தரான். ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வந்து அண்டை வீட்டார் அவங்கள பத்தி சொல்றாங்க. எந்த அளவுக்கு சொல்றாங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, அவங்க சொல்ற விதத்திலேயே என்ன ஏதோ அண்டை வீட்டாரை வந்து எனக்கு வாரிசாக்கிடுவாங்களோ, அவங்கள வந்து எனக்கு என்னுடைய சொத்துக்கள்ல பங்கு கொடுக்க சொல்லுவாங்களோ என்று நான் எண்ணும் அளவிற்கு அந்த அண்டை வீட்டாரை பற்றி அதிகமாக சொல்லி கொண்டிருந்தாங்க அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க. அப்ப எந்த அளவுக்கு நம்ம மார்க்கம் வந்து அண்டை வீட்டாரை விடத்தில் நம்ம நடந்து கொள்வதற்கு வலியுறுத்தக்கூடியதாக இருக்கு. இன்னும் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, இவன் இறை நம்பிக்கையாளன் இல்லை, வல்லாஹு லா யுமினு என்று 3 முறை சொல்லியிருப்பாங்க. அப்ப சஹாபாக்கள் கேட்குறாங்க, அல்லாஹ்வின் தூதரை யாரை பார்த்து நீங்க இப்படி சொல்றீங்க அப்படின்னு. அப்ப வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, எவனுடைய நாச வேலைகளால அவனுடைய அண்டை வீட்டார் பாதுகாப்பு பெறவில்லையோ அவனை தான் நான் சொல்கிறேன் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருப்பாங்க. அப்ப நாம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் நம் பக்கத்து வீட்டுக்காரங்களை கூட கஷ்டப்படுத்தக்கூடாத ஒரு வகையிலையும் அவர்களை நம்ம தொந்தரவு செய்யாத வகையிலும் தான் நம்மளுடைய செயல்கள் அமைந்திருக்க வேண்டும் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனா இன்றைக்கு அந்த அளவுக்குலாம் போக வேணாம். பக்கத்து வீட்டுல யார் இருக்கான்னு கேட்டா கூட இன்னைக்கு நம்ம சமுதாய மக்களுக்கு தெரியாது. அவங்கள போன வாரம் வந்து ஜும்மால பார்த்தேன், போன பெருநாள்ல பார்த்தேன் என்று சொல்லும் அளவிற்கு தான் பக்கத்து வீட்டுக்காரங்க கூட நம்மளோட உறவு வந்து அமைஞ்சிருக்கு. ஆனா அப்படியெல்லாம் இல்லாம அவங்க கூடயே நம்ம அந்நுண்ணியமா வாழ்ந்து அவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவளாகத்தான் நாம் இருக்க வேண்டும் என்று நம் மார்க்கம் வந்து வலியுறுத்தக்கூடியதாக இருக்கு. இப்ப இது எல்லாம் நம்ம பார்த்தோம்னு வச்சுங்களேன், மனிதர்களுக்கு எப்படி உதவி செய்யணும் அப்படின்றத நம்ம மார்க்கம் வந்து சொல்லியிருக்கு, இவங்களுக்கு எப்படி நல்லது செய்யணும்னு. ஆனா அவங்க மட்டும் இல்லாம பல ஜீவராசிகளுக்கும் நன்மையாக இருக்க வேண்டும், அவர்களுக்கு நாம் நல்லது செய்ய மூலியமாகவும் நமக்கு அல்லாஹ் ஏராளமான நன்மைகளை தரக்கூடியவனாக இருக்கிறான். இப்போ ஒரு நாய் நம்ம எடுத்துட்டோம்னா அந்த நாய் வந்து நமக்கு ஒரு அசுத்தமான பிராணி. அது நம்ம வந்து அதை நம்ம தொட்டோம்னா அதை நம்ம குளிச்சுட்டு தான் நம்ம தொழுகையை தொழுகணும். அது ஒரு பாத்திரத்துல வாய் வைத்து அந்த பாத்திரத்தை 7 முறை கழுவிட்டு தான் நம்ம பயன்படுத்தணும் என்று ஏராளமான சட்டங்கள் இருந்தாலும் அந்த நாய்க்கு தண்ணீர் புகட்டிய ஒரு காரணத்தினால ஒரு மனிதருடைய பாவத்தை அல்லாஹ் மன்னிக்கிறான். அந்த மனிதர் வந்து ரொம்ப ஒரு கெட்ட மனிதராக இருக்கிறாங்க, எந்த ஒரு நன்மையும் அவங்க செய்யல. ஆனா அவங்க ஒரு முறை ஒரு ஊர்ல நடந்து போயிட்டு இருக்காங்க. அப்போ வந்து ஒரு கிணத்துல இருந்து அவங்க தண்ணீர் எடுத்து குடிக்கிறாங்க, தாகமா இருக்குன்னு. அதே கிணத்துக்கு கீழே ஒரு குட்டி நாய் இருக்கு. அந்த நாய்க்கும் தாகம் எடுக்குது. அதை பார்த்த உடனே தன்னுடைய காலுறையை எடுத்து அதுல தண்ணீர் ரொப்பி அந்த நாய்க்கு தண்ணீரை புகட்டுறாங்க. அதனால அந்த நாயோட தாகம் வந்து போகுது. இதுக்காக அல்லாஹ் வந்து சொல்றான், நான் அவருடைய பாவத்தை மன்னிக்கிறேன் அப்படின்னு. இதே மாதிரி ஒரு விபச்சாரி பெண் ஒருத்தி இருக்காங்க. அந்த பெண் வந்து இதே மாதிரி அவங்க ஒரு கிணத்துல இருந்து தண்ணி எடுத்து குடிக்கும்போது அந்த ஒரு பூனைக்கு தண்ணி கொடுக்குறாங்க. அதனால அந்த பெண்ணோட பாவத்தை அல்லாஹ் மன்னிக்கிறான். இப்ப விபச்சாரம் செய்வது என்று எவ்வளவு பெரிய பாவம், அதே அல்லாஹ் மன்னிக்கிறான்னா எதுக்காக? அந்த ஒரு பூனைக்கு தண்ணி கொடுத்ததுனால. அப்ப இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, நம்முடைய மார்க்கம் வந்து மனிதர்களுக்கு மட்டும் நலம் நாடல, ஜீவராசிகளுக்கும் நலம் நாடுது. அவர்களையும் நீங்க எந்த ஒரு தொந்தரவும் செய்யாம நன்மையாக நல்ல முறையில பார்த்துட்டோம்னா அதுக்காகவும் அல்லாஹ் வந்து நமக்கு ஏராளமான நன்மைகள் தர முடியதாக இருக்கலாம். ஆனா இன்றைக்கு நல்லது செய்யலனாலும் பரவாயில்ல, அதை துன்புறுத்தாம இருந்தாலும் நல்லது. ஏன்னா நம்ம பசங்கெல்லாம் போற வர நாயை கல்லால அடிச்சுதான் சந்தோஷப்படக்கூடியவர்களாக இருக்காங்க. அதை வந்து தொல்லை செய்து அதுல ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருக்கக்கூடிய இன்றைக்கு இளைஞர்களை நம்ம பார்க்குறோம். ஆனா அப்படியெல்லாம் இல்லாமல் அவர்களை துன்புறுத்தாமல் இருந்தால்தான் அல்லாஹ் நமக்கு நன்மைகளை தரக்கூடியவனாக இருக்கான். இப்படி அனைத்து எந்த ஒரு விஷயம் சொன்னாலும் நம்ம மார்க்கம் ஒவ்வொரு இடத்துலையும் பிறர் நலமாக இருக்க வேண்டும், அவங்களுக்கு நீங்க நல்லது செய்யுங்க என்று பல இடத்தில் வலியுறுத்தக்கூடியதாக இருக்கு. இப்ப இது எல்லாம் நம்ம வந்து எப்படி எடுத்துக்கிட்டோம்னா மத்தவங்களுக்கு எப்படி நல்லது செய்யணும் அப்படின்றத நம்ம மார்க்கம் வந்து சொல்லுது. ஆனா அதே மாதிரி மத்தவங்களுக்கு துன்புறுத்தக்கூடிய விஷயத்த நம்ம மார்க்கம் வந்து தடை செய்யப்பட்டதாக ஆக்கியிருக்கு. உதாரணத்துக்கு வட்டி வாங்குவதா இருக்கட்டும், பொய் சொல்வது, புரணி பேசுவது, அவதூறு பேசுவது, விபச்சாரம் செய்வது போன்ற பல விஷயங்கள் எல்லாம் மார்க்கம் தடை செய்யப்பட்டிருக்கு. இப்ப வட்டி வாங்குறதுன்னு வச்சுக்கினா நமக்கு வாங்குறவங்களுக்கு இனிக்கக்கூடியதா இருக்கும். ஆனா கொடுக்கறவங்க அந்த வாங்குறவனை சபிச்சுக்கிட்டே அவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த வட்டியை கொடுக்கக்கூடியவளாக இருக்கிறாங்க. விபச்சாரமும் பிறரை தீங்கு செய்யக்கூடிய ஒரு விஷயம்தான். பொய் பேசுவது, புரணி பேசுவது, அவதூறு என்று நம்ம நாவுக்களால் செய்யக்கூடிய ஒவ்வொரு நாச வேலைகளும் பிறருடைய மானத்தோடு விளையாடக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. ஆனா இது எல்லாம் நம்ம மார்க்கம் சும்மா நீங்க செய்யக்கூடாதுன்னு மட்டும் சொல்லலை, அது ஹராமாக்கி இருக்கு. நீங்க செய்யவே கூடாது, அது தடை செய்யப்பட்டதாக நம்ம மார்க்கம் வந்து ஆக்கியிருக்கு. அப்ப எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் பிறர் நலமை நாடுவதையே முக்கியத்துவமாக நம்ம மார்க்கம் வந்து கொண்டிருக்கு. அடுத்து அல்லாஹு தாலா வந்து சொல்றான், ஒரு மூன்று விஷயங்களை அவனுக்கு நேசத்துக்குரிய ஒரு விஷயமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. முதல்ல வந்து அல்லாஹுவுக்கு எதையும் இணை வைக்காமல் இருப்பது. ரெண்டாவது, அல்லாஹு நமக்கு பொறுப்பாளனாக சில பேரை ஆக்கியிருப்பான் இல்லையா, அந்த மனிதர்களை நாம் நலம் நாடி நல்ல முறையில பார்த்துக்குவது. மூன்றாவது, அல்லாஹுடைய நம்பிக்கை என்ற கயிறை இறுக்கி பிடித்துக் கொள்வது. மரணம் வரை அந்த கயிறை யார் வந்து விடாம இறுக்கி பிடிச்சிருக்காங்களோ அவங்களே அல்லாஹ் நேசிக்கக்கூடியவனாக இருக்கிறான். இதுல இரண்டாவதாக அல்லாஹ் என்ன சொல்றான், நமக்கு பொறுப்பா யாரையாச்சும் அல்லாஹ் கொடுத்துருப்பான், உன்னுடைய பொறுப்பாளனை நீ நல்ல முறையில பார்த்துக்குவது. அப்படி நலம் நாடுவது என்று அல்லாஹுடைய நேசத்துக்குரிய ஒரு செயலாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க.
இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் சொல்லப்பட்ட ஒவ்வொரு கொள்கையிலும் மனிதாபிமானம் என்றது ஒரு பண்பாக மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த கொள்கையாக கொண்ட இந்த ஒரு அழகிய மார்க்கத்தை நாம் அழகிய முறையில் பின்பற்ற வேண்டும். அப்படி பின்பற்றினால்தான் அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நன்மைகளை தரக்கூடியவனாக இருக்கிறான். கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்து.